மதிப்பு, வருவாய், அங்கீகாரம், இதற்காக ஓர் வேலை வாய்ப்பு. ஹெச்டிஎஃப்சி life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். Nine three six three nine nine three six three six. வணக்கம். இன்று நாடு முழுவதும் ஹனுமன் ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாட்டில் உள்ள அனைத்து ஆஞ்சநேயர் கோவில்களிலும் சிறப்பு பூஜை நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக kovai thudiyalur அடுத்துள்ள விஸ்வநாதபுரத்தில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டாக அருள்மிகு ஸ்ரீ குபேர ஆஞ்சநேயர் கோவிலில் ஆஞ்சநேயருக்கு சஞ்சீவி நீர்வீழ்ச்சி மலையில் சிவன், பார்வதி, விநாயகர், முருகனுடன் கஜபுஜ வீரனாக அலங்காரம் செய்யப்பட்டு ஸ்ரீ உற்சவர் அபிஷேக அலங்கார பூஜைகள், மூலவர் சிறப்பு அலங்கார பூஜைகள் செய்து வழிபாடு செய்தனர். ஆஞ்சநேயருக்கு பக்தர்கள் வெற்றிலை மாலை, ஆயிரத்தி எட்டு வடை மாலை சாற்றப்பட்டு லட்டு பிரசாதம் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பஜனைகள், பிருந்தாவன ராமநாம சுபகீர்த்தனங்கள், ஒயிலாட்ட நிகழ்ச்சிகள், மகா உற்சவ திருவீதி உலா, வள்ளி கும்மியாட்டம், பரதநாட்டியம் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆஞ்சநேயர் அருள் பெற்று சென்றனர். காலை ஆறு மணியிலிருந்தே பக்தர்களுக்காக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ குபேர ஆஞ்சநேயர் அன்னதான கைங்கரிய ட்ரஸ்ட் நிர்வாகிகள் செய்திருந்தனர். அதேபோல kovai தொப்பம்பட்டி அடுத்துள்ள ஜெங்கமநாயக்கன்பாளையம் நவாம்ச அருள்மிகு ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் பதினான்காம் ஆண்டு அனுமன் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. இதில் ஆஞ்சநேயருக்கு தங்க கலசத்தில் விஸ்வரூப ராஜமாருதி அலங்காரம் செய்து வழிபட்டனர். மேலும் உலக நன்மை வேண்டி விசேஷ ஹோமம், சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக் உட்பட கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. நன்றி.